எல்லாருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம் பெரியார் அவர்களுக்கு ஒரு வணக்கம் இப்ப நான் எந்த மண்ணில் தெரியுமா தெரியுமாண்டவர் அன்போட நெல்லுக்கடை மாரியம்மன் அன்னை வேளாங்கண்ணி ஆசியோட கடல் தாய் மடியில் இருக்கிற என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாகப்பட்டினம் மண்ணில் இருந்து நின்று பேசிட்டு இருக்கிறேன் என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னைக்குமே ஒரு மீனவ நண்பனா இருக்கிற இந்த விஜயோட அன்பு வணக்கங்கள்